Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Waaree Energies. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம இந்த ஸ்டாக் எடுத்து இப்ப அனலைஸ் பண்றோம். ஆரம்பத்துல சில தகவல்கள் நான் சொல்லிடுறேன். இதுல இருக்கக்கூடிய இபிஎஸ், இந்த சைட்ல கொடுத்துருக்கக்கூடிய இபிஎஸ் வந்து எனக்கு கொஞ்சம் அதுல டிஸ்கிரிபன்சி இருக்கிறதுனால நான் இபிஎஸ் வந்து நான் வெரிஃபை பண்ணினது ஃபர்ஸ்ட் ரெண்டு குவார்டருக்கு அவனோட ஆனுவல் ரிப்போர்ட்லேருந்து, அதாவது குவார்டர்லி ரிப்போர்ட்லேருந்து எடுத்துக்கிட்டேன். சப்சிக்வெண்ட்டாக இதுவும் ஐசிஐசிஐ டைரக்ட் டிக்கெட் டேப்பர்ல கொடுத்தது மோரா ஒரே மாதிரி இருந்தது. அதனால அதுல இருக்கக்கூடிய இபிஎஸ்ஸை நமக்கு நமக்கு தேவை கால்குலேட் பண்றதுக்கு அஞ்சு இபிஎஸ் தேவை இல்லையா, அஞ்சு குவார்டரோட இபிஎஸ். அதனால நான் ஐசிஐசிஐ டைரக்ட் டிக்கெட் டேப்பர்லேருந்து அதை நான் எடுத்துக்கிட்டேன். நான் ட்ரெண்ட் லைன்ல இருக்கக்கூடிய இபிஎஸ்ஸை எடுக்கல. அதுக்கப்புறம் புக் வேல்யூ நான் எடுக்கும்போது ஸ்கிரீனர் டாட் இன்லையும் ட்ரேடிங் வியூலையும் என்ன புக் வேல்யூ கொடுத்துருந்தாங்களோ அந்த புக் வேல்யூ நான் எடுத்துக்கிட்டேன். ட்ரெண்ட் லைன்ல இருக்கக்கூடிய புக் வேல்யூவை நான் எடுக்கல, ஏன்னா அது ரெண்டுத்துலையும் ஒரே மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரியான சில நெருடல்கள் இருந்தது. அதனால நான் ஒவ்வொரு தடவையும் இபிஎஸ்ஸை செக் பண்ணும்போது இதுல ஒரு சைட்ல இருக்கு, அதுல ஒரு சைட்ல வேற மாதிரி இருக்கு. நான் மாத்தி மாத்தி போட்டு எனக்கு கொஞ்சம் நிறைய டைம் எடுத்துக்கிட்டேன். சரி, எனிவே இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மிச்ச ஸ்டேட்மெண்ட் எல்லாமே வந்து ட்ரெண்ட் லைன்ல சரியா இருக்கு. எனக்கு இபிஎஸ் மாத்திரம் தான் எனக்கு டிஃபரன்சஸ் வந்துச்சு. இப்போ ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து எந்த கிளாசிஃபிகேஷன்ஸ்குலையும் கொண்டு வரல. ஏன்னா இப்போதான் வந்து நியூ பார்ன் பேபி மாதிரி இது. இவங்களுடைய வேல்யூஷன் ஸ்கோர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஹையா இருக்கு, அதாவது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், மொமெண்டம் வந்து டெக்னிக்கலா பெரிஷ்ல இருக்கு அப்படிங்கிற தகவல் ட்ரெண்ட் லைன்ல இருந்து கிடைக்குது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் இவங்க கொடுக்கல. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதனால நம்ம கவனத்துல இருக்கணும். இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ டிக்ரீஸ் ஆனாலோ இது வந்து நமக்கு பெரிய லெவல்ல கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். என்னதான் இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து இன்னைக்கு க்ரோயிங் பிஸ்னஸா இருக்கு, ஹைலி டிமாண்டபிள் பிஸ்னஸா இருந்தாலும் இவங்களுடைய கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்கு. அந்த கெப்பாசிட்டிக்கு எக்ஸைட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் உடைய லெவல் டிடிஎம் லெவல் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
அதை நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இவங்க கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன் போட்டு திருப்பி பிஸ்னஸ் க்ரோத் எடுக்கலாம், that's different. ஆனால் நம்ம இந்த இடத்துல இப்படி நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் நம்ம பார்க்கலாம். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து மைனஸ் நூற்றி இருபத்தி ஆறு இருக்கு. இது ப்ரீவியஸ் இயரை கம்பேர் பண்ணும்போது ஒரு இரநூத்தி பதினஞ்சு பர்சன்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு, நெகட்டிவா போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே சமயத்துல ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம்னாக்க பாசிட்டிவா இருக்கு, ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபா. இது ப்ரீவியஸ் இயர் ப்ரீவியஸ் இதை டேட்டா பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு seven hundred seven hundred and fifty crores seven hundred க்ரோஸ்க்கு மேலே செவன் ஹண்ட்ரட்க்கு மேலே இது வந்து பாசிட்டிவாக இருக்கு. அப்ப இந்த பணம் எங்கே தான் இவங்க செலவு பண்ணியிருக்கிறாங்கன்னா, முக்கியமாக இவங்க செலவு பண்ணியிருக்கிறது பார்த்தோம்னாக்க இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸில் நல்ல நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மூணாயிரத்தி நானூற்றி நா மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பது கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ்ல இருந்திருக்கு. அதோட பிரேக் டவுனை நம்ம வந்து ஸ்கிரீனர் டாட் இன்ல வேணா நம்ம பார்க்கலாம், எப்படியா வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் கேரி ஆன் பண்ணியிருக்கிறாங்கன்னு. இப்போ அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி கேரி ஆன் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, ஏன்னா அதுலேயும் நம்ம ஒர்த்ஃபுல்லான்னு பார்க்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் பர்ச்சேஸ்டுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் சோல்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் சோல்ட் பண்ணிருக்காங்க. இந்த ரெண்டு ஈக்குவல் ஆயிருச்சு. அதர் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. அதுக்கு எந்த டிஸ்கிரிப்ஷன்ஸும் இல்லை. ஃபிக்ஸட் அசெட் பர்ச்சேஸ்ன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு இருக்கு. அப்ப ஃபிக்ஸட் அசெட் பர்ச்சேஸ் அப்படின்னு சொன்னா மைட் பி இவங்க வந்து லேண்ட் மாதிரி ஏதாவது வாங்கியிருப்பாங்க. ஏன்னா இவங்களே எலக்ட்ரிசிட்டியும் சேர்த்து ப்ரொடியூஸ் பண்றதுனால அதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதர் இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்டிங் ஐட்டம்ங்கிறதுக்கான டீடைல்ஸ் நமக்கு இங்க இல்லை. ஆனுவல் ரிப்போர்ட் நம்ம பார்க்கும்போது அவங்க வந்து அந்த இதில் கிளாஸ் போட்டு அவங்க வச்சிருப்பாங்க. நான் அதை படிக்கல, அதனால நம்ம இந்த இடத்துல அதர் இன்வெஸ்டிங்கிற பாயிண்டோட நிப்பாட்டிக்கிறோம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல நம்ம முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது இவங்களுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கான்னா இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இருக்கு. அதனால இது வந்து நமக்கு கம்பெனி குரோத்ல இருக்குன்னு அர்த்தமாகுது. நம்ம இவங்களுடைய புக் வேல்யூக்கு பார்த்தோம்னா புக் வேல்யூ நூத்தி ஐம்பத்தி அஞ்சு மார்ச் க்ளோசிங்ல இருக்கு. சப்சிக்வெண்டா ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா ஏறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் நமக்கு வந்து ட்ரேடிங் வியூலையும் ஸ்கிரீனர் டாட் இன்லையும் நமக்கு கிடைச்சிருக்கு. ரிட்டர்ன் ஆன் அசெட்டுக்கு பத்து புள்ளி மூணு பர்சன்டாகவும், ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிக்கு முப்பது புள்ளி ரெண்டு பர்சன்டாகவும், ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு இருபத்தி ஆறு பர்சன்டாகவும் இவங்க எடுக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அந்த அசெட் ரேஷியோ நல்லா இருக்கு. இப்போ நமக்கு வந்து ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ எந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எபிட் மார்ஜின்லாம் ஆவரேஜா இருக்கு. இதை ஹைன்னு சொல்லலாம், ஆவரேஜ் சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பதினெட்டுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் நான் ஆவரேஜ்னு தான் சொல்லுவேன். லிக்விடிட்டி ரேஷியோஸ் அது சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. அதனால இது வந்து high rate of solvency position maintain பண்றாங்கிறது நமக்கு புரியுது. வேல்யூஷனை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு இவங்களுக்கு வேல்யூஷனுக்கான வாய்ப்பு இருக்குன்னா இதுல நிறைய விஷயங்கள் இல்லை. புக் வேல்யூ பொறுத்த வரைக்கும் தான் இருக்கு. அதனால நம்ம ஏற்கனவே பார்த்த பிஇ அண்ட் பிபிஏ மாத்திரம் வச்சுக்கிறோம்.
இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட் பார்க்குறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட் தான் பார்க்குறோம். அதில் நம்ம முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பதிமூணு புள்ளி ஐம்பத்தி மூணு. நான் இப்போ பார்க்குறது இது கரெக்டாக பார்க்குறது, ரொம்ப டீட்டெயில் நம்ம பார்க்கல, நம்ம ஸ்னாப் ஷாட்டாக பார்க்குறோம். அதே மாதிரி எபிட் வந்து பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஆறு இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பதினொன்று புள்ளி பதினெட்டு இருக்கு. இது எல்லாமே ஆவரேஜ். நம்ம அதை வந்து அந்த ப்ராஃபிட்டபிலிட்டியிலே அதை நம்ம பார்த்தோம். இந்த இபிஎஸ் ஓட ஸ்டேட்டஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் இயர்ல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதினாறு புள்ளி எட்டு இருந்தது, பதினேழுன்னு வச்சுக்கலாம். ஜம்ப் டக்குன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தி மூணுக்கு ஜம்ப் ஆயிடுச்சு. அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு பாயிண்ட் வந்து கூட, இருபத்தி ஏழு ரூபா கூட எடுத்திருக்கிறாங்க. இதுவே ஒரு நல்ல ஹைக் தான். ஒரு பத்துன்னு போட்டால் கூட இரநூறுவா வேரியேஷன்ல அந்த மாதிரியான இதுல நமக்கு கிடைக்குது. சரி, இப்போ கரண்ட் இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் என்ன இருக்கு, சப்சிக்வெண்ட்டாக இவன் கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ நமக்கு வந்து கிடைச்சிருக்கிறது அப் டு தேர்ட் குவார்டர் வரைக்கும் ரிசல்ட் இருக்கு. December two thousand twenty four year on year compare பண்ணும்போது, அதாவது December two thousand twenty four and December two thousand twenty த்ரீயை கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ நூத்தி பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது நம்ம கன்சாலிடேட் வச்சிருக்கிறோம், ஸ்டாண்ட் அலோனுக்கும் கன்சாலிடேட் இல்லை, நம்ம கன்சாலிடேட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கன்சாலிடேட்ல பார்க்கும்போது கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பது கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பதினேழு புள்ளி ரெண்டு அப்படின்னு அஞ்சு ரூபா, கிட்டத்தட்ட நாலு ரூபா அறுபது பைசா இன்க்ரீஸ் ஆகி பதினேழு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. இப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படிங்கிறதோட நம்ம இங்க நின்னுக்குவோம். ஏன்னா நமக்கு வந்து இபிஎஸ் இதுல இருக்கக்கூடிய இபிஎஸ் எல்லாம் தாண்டி நம்ம வந்து அவனோட சைட்ல இருந்து எடுத்து நம்ம போட்டதை நம்ம பார்க்க போறோம். இப்ப அந்த தகவல் எல்லாத்தையும் நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம பார்த்துக்கலாம். இப்ப இவனுக்கு வந்து எஃப்ஐஎஸ் அண்ட் எம்எஃப் ஹோல்டிங்ஸ் வந்து இப்போதைக்கு தகவல் இல்லை. இப்ப நமக்கு வந்து ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்ப ப்ரொமோட்டர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க லாக்டு பை ப்ரொமோட்டர்ஸ் ஷேர்ஸ் அது அப்படியே இருக்கு. இவன் வந்து டிசம்பர் மாசத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் பாருங்க அங்க ஒண்ணுமே போடாம இங்க கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க. இவன் வந்து என்ன பண்ணி வச்சிருக்கிறான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரோட முடிஞ்சிருக்கு, அதானே இருக்கு. இப்ப ஜனவரி தானே வந்திருக்கு. இப்ப ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பார்த்தோம்னா எஃப்ஐஎஸ் ஒன்னு புள்ளி நாலு பர்சன்ட் வச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து டிஐஎஸ் வந்து ஒன்னு புள்ளி நாற்பத்தி நாலு பர்சன்ட் போன அக்டோபரை கம்பேர் பண்ணும்போது டிசம்பர்ல கூட்ட கூட எடுத்து வச்சிருக்கிறான். இவன் வந்து கொஞ்சம் குறைச்சு வச்சிருக்கிறான். இந்த தகவல் வந்து மேலே இல்லாம இருந்தது. இப்ப நமக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நான் நூத்தி அறுபத்தி எட்டு அப்படிங்கிற லெவல்ல புக் வேல்யூ எடுத்திருக்கிறேன். இதோட ஃபோர் ஃபேர் பிரைஸ் வந்து நம்மளுடைய கால்குலேஷன்ல இதோட ஃபேர் பிரைஸ் நானூத்தி தொண்ணூத்தி நாலுன்னு இருக்கு. இது வந்து நாலரை கிட்டத்தட்ட அஞ்சு மடங்கு வந்து ஃபேர் பிரைஸ் வந்து அஞ்சு மடங்கு கூட இருக்கு இப்ப மார்க்கெட் பிரைஸ்.
இப்போ நம்ம ஆல்ரெடி பிஇ எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் நமக்கு என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க அறுபத்தி நாலு புள்ளி அறுபத்தி எட்டுன்னு வருது நமக்கு. இது வந்து இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் நான் வந்து ஐசிஐசிஐ டைரக்ட்ல இருந்தும் டிக்கெட் ஆப்பர்ல இருந்தும் எடுத்திருக்கிறேன். அதை பேஸ் பண்ணி பார்த்தோம்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸ் டிடிஎம் பார்த்தோம்னா அறுபத்தி நாலு புள்ளி அறுபத்தி எட்டு வருது. அதனால இது வந்து இது அறுபத்தி நாலு புள்ளி அறுபத்தி எட்டு இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கான்னா போன குவார்டருக்கு என்ன வந்திருக்குன்னு இந்த மெத்தட்ல பார்த்துருந்தா தான் சரியா இருக்கும். அதனால இப்போதைக்கு நம்ம இதுல இருந்து எடுத்துக்குவோம். நெக்ஸ்ட் குவார்டரோட இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன் பதினாறு புள்ளி பதினேழுன்னு வருது. சரி, ஆக்சுவல் குவார்டர் வர்ற வரைக்கும் நமக்கு வெளிச்சம்ங்கிறது எஸ்டிமேஷன்ல தான் இருக்கு. நம்ம எஸ்டிமேஷனை கால்குலேட் பண்றது வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் டிவைடட் பை ஃபோர் நம்ம போடுறோம், அதுதான் ஆவரேஜ். ஸோ இப்போ நெக்ஸ்ட் குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நம்ம வந்து எஸ்டிமேஷன் பார்க்குறோம். எஸ்டிமேஷனுங்கிறது ஆவரேஜ் இபிஎஸ்ஸாக தான் நம்ம பார்க்குறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பதினாறு புள்ளி பதினேழுங்கிறது நம்மளோட எஸ்டிமேஷனா வருது. இது எக்ஸிட் ஆக போற பதினேழு புள்ளி ஐம்பத்தி அஞ்சை காட்டிலும் கம்மியா இருக்கு. அதே மாதிரி கியூ த்ரீயை காட்டிலும் கம்மியா இருக்கு. அப்படி கம்மியா இருந்ததுன்னா சப்சிக்வெண்டா இறக்கத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். எவ்வளவு தூரத்துக்கு இறக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா எக்ஸிட் ஆக போறதை கம்பேர் பண்ணும்போது ஒரு ரூபா ஐம்பது பைசா, இதை கியூ த்ரீயை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ரெண்டு ரூபா வருது. ஸோ இப்போ அந்த ஒரு ரூபா ஐம்பது பைசா ரெண்டு ரூபா கிட்டக்க கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப அதுக்கு உண்டான அளவுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் ஆக்சுவல் குவார்டர்ல என்ன வந்திருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட்ல ரிஃப்ளெக்ட் ஆகும். இந்த மெத்தட்ல இந்த இபிஎஸ் உடைய அளவுக்கு நமக்கு வந்து நம்மளுடைய இந்தியன் மார்க்கெட் கண்டிஷனுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னா அப் ட்ரெண்ட்ல க்ரோத் ட்ரெண்ட்ல இருக்கும்போது எழுநூத்தி ரெண்டுல இருந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு நம்ம காட்டுது. ஆனா இதெல்லாம் தாண்டி ரெண்டு மடங்கு தான் இது கூட போய்கிட்டு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, நம்ம கூகுள்ல பார்த்தோமே, கூகுள்ல வந்து இதனுடைய புக் வேல்யூ நம்ம பார்த்தோம்னா இருநூத்தி தொண்ணூத்தி மூணுன்னு காட்டுது. ஆனா நான் இதையும் எடுக்கல. ஏன்னா இதை ஜஸ்டிஃபை பண்றது எங்கேருந்து ஜஸ்டிஃபை பண்ணினாங்கிறதுக்கான டூல் நமக்கு இல்லை. அதனால நான் வந்து ஆல்ரெடி ட்ரேடிங் வியூலையும் ஸ்கிரீனர் டாட் இன்லையும் என்ன வந்திருக்கோ அதை மாத்திரம் நான் எடுத்துக்கிட்டேன். சரி, இப்ப இந்த இருநூத்தி தொண்ணூத்தி மூணுன்னு போட்டு இவன் மேலே ஏறுறான்னு வச்சுக்கோமே, இருநூத்தி தொண்ணூத்தி மூணுன்னு போடுவோம். இவன் மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னா இவனுடைய மேக்சிமம் ப்ரைஸுங்கிறது, ஏன்னா ஆல்ரெடி அவன் ஆர் த்ரீ எல்லாம் கடந்துட்டான், ஆர் ஃபோருக்குள்ளதான் இருக்கிறான். இப்போ மேக்சிமம் ப்ரைஸுங்கிறது நான் இதுல வந்திருக்கிறத நாங்க மார்க் பண்ணியிருக்கிறேன். அப்படிதான் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்ப நான் வந்து இதை வந்து நார்மலா வச்சுட்டு இதுல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் தகவல்களை தூக்கி நம்ம வந்து சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இப்ப அந்த இரநூத்தி தொண்ணூத்தி மூணுன்னு புக் வேல்யூ போட்டோம்னா இதோடைய மேக்சிமம் ப்ரைஸ் நம்மளுடைய கால்குலேஷன்ல வர்றது மூணாயிரத்தி ஐநூறு டு மூணாயிரத்தி எண்ணூறு வருது. இவன் ஆல்ரெடி மூணாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு ஹை வச்சுட்டு தான் கீழே இறங்கிக்கிட்டு இருக்கிறான். ஒரு ஐம்பது ரூபாய் எரர்ல கீழே இறங்கி இருக்கிறான். இதுக்கு மேல வந்து உடைச்சு போறதுக்கான டேட்டா நம்ம கையில இல்லை. சப்சிக்வெண்ட் குவார்டர்ல என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். இப்ப இந்த எக்ஸ்போனன்ஷியல் மெத்தடோடைய கால்குலேஷன்ஸ்ல R four R four cycle முடிஞ்சிருது. அதுக்கு மேல நம்ம புக் வேல்யூ போட்டது தான், புக் வேல்யூ ஆல்டர் பண்ணி போட்டது தான் இது. ஸோ இப்போ ஆர் ஃபோர் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி தொண் முப்பத்தி ஒம்போதுல இருந்து மூணாயிரத்தி அறுபத்தி ஒம்போது வரைக்கும் நமக்கு ஆர் ஃபோர்ல இருக்கு. அந்த இடத்தெல்லாம் கடந்து கீழே அடிச்சு கீழே இறங்கிட்டு இருக்கிறான். கீழே அடிச்சு இறங்கிறவன் எவ்வளவு தூரம் வரான்னாக்க ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டான். பாட்டம் வரைக்கும் வர வேண்டியது பாட்டத்துக்கும் மிட் பாயிண்ட்டுக்கும் நடுவுல ஒரு மிட் பாயிண்ட் எடுத்து அங்கிருந்து ரிவர்ஸ் ஆயிருக்கிறான். சரி, ஆர் த்ரீயோட ரேஞ்சு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதிமூணு. ஆர் டூவோட ரேஞ்சு இங்க நான் ஆர் டூ ஆர் டூன்னு சொல்றது வந்து ஆல்ரெடி ஏறி முடிச்சிருச்சு, அதனால இப்ப அதை நம்ம சப்போர்ட்னு சொல்லணும். ஆனா நான் ஆர் டூன்னு என்ட்ரி போட்டிருக்கிறதுனால ஆர் டூன்னு சொல்றேன். முதல்ல நம்ம ப்ரைஸ் எல்லாத்தையும் ரீகால் பண்ணி ப்ரைஸ் எல்லாத்தையும் நம்ம ஓவர் வியூ பார்த்துருவோம். அப்புறமா மூவ்மெண்ட் எங்க இருக்குன்னு பார்க்கலாம். ஆர் ஃபோர் பார்த்தோம்னாக்க ஆர் ஃபோருங்கிறது ஆர் ஃபோர் தான் ஆகுது. ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து மூணாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஆர் த்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதிமூணு. ஆர் ஃபோருக்கும் ஆர் த்ரீக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்னு. இப்ப ஆர் ஃபோர் ஆர் டூங்கிறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு. ஆர் ஒன் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணு. இதெல்லாம் வந்து எஸ் ஒன் எஸ் ஒன்னு சொல்லலாம். ஆர் த்ரீல இருந்து எஸ் ஒன்னே சொல்லலாம்னு வச்சுக்கோமே, எஸ் ஒன் சொல்லலாம். ஆனா நான் கீழ இருந்து மேல போட்டு வர்றதுனால ஆர் ஒன் ஆர் ஒன் இருக்கு, அதை மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ப்ரைஸை வந்து ஒரு தடவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆர் த்ரீ பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதிமூணு. ஆர் டூ ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு. ஆர் ஒன் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணு. அதை உடைச்சு கீழே இறங்கினா பேஸ் பிரைஸ் வந்து எண்ணூத்தி அறுபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி பத்து, அதாவது பிரேக்கிங் பாயிண்ட். இது பேஸ் பிரைஸ்ல பிரேக்கிங் பாயிண்ட். இப்ப அவன் என்ன மூவ்மெண்ட் எடுத்திருக்கிறான், இவன் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நம்மளோட அந்த இருநூத்தி தொண்ணூத்தி மூணுங்கிற புக் வேல்யூவோட வேல்யூக்கு ஹை பிரைஸுக்கு வந்து டச் பண்ணிட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிருக்கிறான். கீழே இறங்கினவன் நமக்கு வந்து ஆர் ஃபோரை கீழே உடைச்சிட்டு ஆர் த்ரீ ஆர் ஃபோருக்கும் ஆர் த்ரீக்கும் நடுவில் இருக்கிற மிட் பாயிண்ட்ல ஒரு சப்போர்ட் எடுத்து திருப்பி இவன் வந்து இந்த பாட்டம் லைன் வரைக்கும் போயிட்டு கிட்டத்தட்ட பாட்டம் லைன் வரைக்கும் போயிட்டு திருப்பி கீழே ஃபாலோ ஆக ஆரம்பிச்சான். அப்படி ஃபாலோ ஆரம்பிச்சவன் இந்த மிட் பாயிண்டான இரநூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்னு உடைச்சு ஆர் த்ரீயோட பாட்டம் லைனை கிட்டக்க வந்துட்டான். மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு இப்போ ஒரு சப்போர்ட் எடுத்து ஒரு மேலே போயிருக்கிறான். ஆனா இது கரெக்ஷன் தான் நம்ம எடுத்துக்கிறோம். மிட் பாயிண்ட் உடைச்சு ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனா தான் மேலே ஏறும்னு நம்ம சொல்ல முடியும். இப்ப இருக்கிறது வரைக்கும் இது வந்து ஒரு கரெக்டிவ் ட்ரெண்ட் தான். இப்ப சப்சிக்வெண்டா ஆர் மிட் பாயிண்டான ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்னு உடைச்சு ஒரு bullish trend, strong bullish trend வைக்கல அப்படின்னு சொன்னாக்க மேலே ஏறுங்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியா இருக்கும்னு நம்ம சொல்லலாம். கீழே வேணா இறங்கலாம். அப்படி கீழே இறங்குச்சு அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கான சப்போர்ட் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டுக்காகவும் இருக்கலாம். ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலுல கீழே உடைச்சதுன்னா ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணுக்காகவும் இருக்கலாம். சரி, இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு ட்ரெண்ட் லைன் வரைவோம். ஒரு ட்ரெண்ட் லைன் வரைஞ்சோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு இந்த இடத்துல புரிய ஆரம்பிச்சிடும். இப்போ இவன் மிட் பாயிண்ட்டை உடைச்சாலும் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கக்கூடியது இந்த ட்ரெண்ட் லைன். இந்த ட்ரெண்ட் லைனோட ஹையை நம்ம வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்படி இந்த ட்ரெண்ட் லைனோ ஹையை வந்து நம்ம ட்ரெண்ட் லைனோட ஹை இங்கேருந்து மிட் பாயிண்ட்டை உடைச்சா கூட புல்லிஷ் ட்ரெண்டுன்னு நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாது. இந்த ட்ரெண்ட் லைன் ஹையோட கூட ட்ரெண்ட் ரிவர்சல் அடுத்த ஆர் டூ வரைக்கும் கூட இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படி இருக்கும்போது அப்ப எப்பதான் உடைச்சு மேலே போகும் அப்படின்னு சொன்னாக்க இந்த மிட் பாயிண்ட் உடைச்சு ட்ரெண்ட் லைன்ல உடைச்சு இவன் இந்த இடத்துல ஒரு புல் பேக் எடுத்து எகெயின் திருப்பி ட்ரெண்ட் லைனை கட் பண்ணான்னாக்க நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டேஜா பார்க்கலாம். ஆர் ஃபோர் ஆர் ஃபோரோட ரேஞ்சு ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒம்போதுல இருந்து மூணாயிரத்தி அறுபத்தி ஒம்போது. அதை உடைச்சு போனான்னா இப்போ இதை உடச்சு போகும்போது நமக்கு three thousand five hundred to three thousand eight hundred chances இருக்கு. ஆனால் இதுக்கு ஒரு மிட் பாயிண்ட் போட்டுக்கணும் மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. ஸோ இப்போ அந்த இடத்துல கூட ட்ரெண்ட் ரிவர்சல் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால இது ஒரு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். சப்சிக்வெண்ட்டாக பிஸ்னஸ்க்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இவங்களுக்கும் பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன் அண்ட் ரெவென்யூ நிறைய எடுக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆக்சுவல் பெர்ஃபார்மன்சஸ் என்ன வரப்போகுதோ அதை பேஸ் பண்ணி தான் ட்ரெண்ட் மூவ் ஆகும். நம்ம இந்த மாதிரிக்கான வாய்ப்புகள் இந்த வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.